மாறன் சீரியல் ஜனவரி 6ஆம் தேதிக்கான ஒரு சூப்பரான ப்ரமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ராகவனை மிரட்டிகிட்டு இருக்க அந்த சாட்சியை நம்ம மாறன் வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மாறன் வந்துட்டு ராகவன் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போது என்னடா ஃபோன் ரிங் ஆகிக்கிட்டே இருக்கு, நீ பாட்டுக்கு எடுக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ராகவன் அந்த ஃபோனை எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது தவறி கீழே விழுந்துருது. ஏன்னா அந்த நேரத்தில் ரொம்ப பதட்டத்தில் இருக்காரு. மாறன் வந்துட்டு இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை மாறா, என்னுடைய ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறாங்க, நான் பேசிக்கிறேன், நீ போடா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு வேற ஒன்றும் இல்லை இல்லடா, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க மாறனை. மாறன் போன பிறகு ராகவன் வந்துட்டு அந்த சாட்சிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, ஏன் சார் எடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு அவசரம் தானே உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாருங்க ஃபோனை நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை பார்க்கலையா இல்லை ஏன் இவனை ஃபோனை அட்டன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ நீங்கள் மட்டும் எடுக்காமல் இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு உங்கள் மனைவிக்கு நான் ஃபோன் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோ எதுக்கே அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டுக்கு வெளில தான் சார் நிற்கிறேன், வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, வீட்டுக்கெல்லாம் எதுக்காக வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் வீட்டுக்கு வெளியில தான் இருக்கேன், நீங்கள் மட்டும் வரலன்னா நான் உள்ளேயே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உடனே இல்லை இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் ஃபோனை கட் பண்ணிட்டு ரொம்ப பதட்டமாக கிளம்பி வராங்க. வரும்பொழுது வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு பொருளை தள்ளி விடுறாங்க. அந்த பொருள் சத்தம் கேட்டு நம்ம வீராவும் மாறனும் முழிச்சிடுறாங்க. இந்த நேரத்தில் யார் அது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் எழுந்து வந்து வெளியில் பார்க்குறாரு. ராகவன் வந்துட்டு இந்த சாட்சி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம மாறன் வந்துட்டு இந்த விஷயத்தில் இருக்க அந்த மர்மத்தை கண்டிப்பாக கண்டுபிடிப்பார். அப்படி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.